அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பிறகாக உள்ள இறைவனுடைய வான்மறை வசனங்களையும் அதனுடைய ஒரு சிறிய விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது நாம் பார்க்கவிருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், நாளை மறுமையில் ஒரு அடியான் எந்த நிலையில் என்னை சந்தித்தால், இறைவன் சொல்லி காட்டக்கூடிய செய்தி, ஒரு அடியான் எந்த நிலையில் தன்னுடைய இறைவனை சந்தித்தால் அல்லாஹ் அவனுக்கு நரகத்தை தருவான். அவன் எப்படி சந்தித்தான் என்று சொன்னால் நரகத்தை தருவான் என்பதை தெல்ல தெளிவாக அல்லாஹ் அவன் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். இருபதாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய தாஹா என்ற அத்தியாயத்தில் எழுபத்தி நான்காவது வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்ற பொழுது, இன்னஹு மையாத்தி ரப்புஹு முஜ்ரிமன், நாளை மறுமை யார் குற்றவாளியாக தன்னுடைய இறைவனை சந்திக்கிறார்களோ ஃபைன்ன லஹு ஜஹன்னம், நிச்சயமாக அவருக்கு நரகம்தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் குற்றவாளியாக தன்னுடைய இறைவனை சந்தித்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு நரகம். லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அதில் அவர் மரணிக்கவும் மாட்டார் வாழவும் மாட்டார் என்று அல்லாஹ் தெளிவாக அவருடைய திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுறார். இப்ப யோசிச்சு பாருங்க தன்னுடைய வாழ்க்கையை. இந்த உலகத்தினுடைய படைக்கப்பட்டதனுடைய நோக்கமே தன்னுடைய இறைவனை வணங்குவதற்காக மட்டும்தான். அப்படிப்பட்ட இறைவனை நாம் வணங்காமல் நாளை மறுமையில் குற்றவாளியாக அவனை சந்தித்து விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நரகம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்புறம் நம்ம நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கும்? இது தொடர்பாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நாளை மறுமையில் அந்த நரகவாசிகள் கருகி அப்படியே கட்டை ஆயிடுவாங்க, கொடூரமான நிலையில இருப்பாங்க. அப்பொழுது அந்த நரகவாசிகளுக்காக பரிந்துரை செய்வதற்காக இறை நம்பிக்கையாளர்களையும் சொர்க்கவாசிகளையும் அல்லாஹ் அழைப்பான். அந்த நரகவாசிகள் அனைவரையும் சொர்க்கத்தினுடைய அந்த நதிகளில் ஒரு கூட்டம் கூட்டமாக போடப்படும். அந்த இறை நம்பிக்கையாளர்களும் சொர்க்கவாசிகளும் அவர்கள் மீது தண்ணி ஊற்றுவார்கள். அப்பொழுது ஒரு விதை பயிர் எப்படி முளைத்து வருமோ அது போன்று அவர்கள் முளைத்து வருவார்கள். எப்படிப்பட்ட நிலை பாருங்க. இப்ப நாம் அந்த இடத்துல எந்த இடத்துல இருக்க போறோம்? அவர்கள் நரகவாசிகள் மீது தண்ணி ஊற்றக்கூடிய ஒரு இறை நம்பிக்கையாளர்களாக சொர்க்கவாசிகளாக நாம் இருக்க போகிறோமா, அல்லது அந்த தண்ணி நம் மீது படக்கூடிய அந்த நரகவாசிகளாக இருக்க போறோமா என்பதை இந்த உலகத்திலே நீங்க சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். இந்த உலகத்தினுடைய படைக்கப்பட்டதன் நோக்கத்தை இறைவன் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். வமா ஹலக்குத்துல் ஜின்னவல் இன்ச இல்லா லியஅபுதுன். இந்த மனிதர்களையும் இந்த ஜின்களையும் என்ன வணங்குவதற்காக மட்டும்தான் நான் படைச்சேன், வேற எதுக்கும் படைக்கல. நீ நல்லா சந்தோஷமா சுகபோகமா அந்த உலகத்துல வாழணும், நல்லா நீ அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உன்னை படைக்கல, என்ன வணங்குவதற்காக தான் உன்னை படைச்சேன்னுங்கிறான் அல்லாஹ். அப்படிப்பட்ட இறைவனுக்கு ஒரு நன்றி செலுத்தாம நன்றி கெட்ட ஒரு அடியானாக நாளை மறுமையில் போய் நின்றோம் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு அசிங்கம்.
சாதாரண ஒரு உத உலகத்துல ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்க, தன்னுடைய மாணவருக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. இதை நீ செஞ்சுட்டு வந்துருப்பா, இது நீ நைட்டு வீட்டுல எழுதி காலையில வரும்போது கிளாஸுக்கு கொண்டு வந்துடும் சொல்றாங்க. அதை அந்த மாணவன் செய்யவில்லை என்று சொன்னால் அடிப்பாங்களா இல்லையா? பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா இல்லையா? அப்ப உலகத்திலேயே நம்ம ஒரு செயலை செய்யலை அப்படின்னா நமக்கு தண்டனை இருக்கு. அப்போ இந்த உலகத்தை எல்லாம் படைத்து ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட இறை நரகத்தை பற்றியான சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் சொற்பமா தான் சொல்லப்பட்டிருக்கு, கொஞ்சமா தான் சொல்லப்பட்டிருக்கு, இன்னும் முழுமையாக சொல்லப்படலை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், இந்த சொர்க்கம் இருக்குது அல்லவா, இந்த சொர்க்கத்தை ஒரு மனிதன் செவியுற்றான் என்று சொன்னால் இந்த சொர்க்கத்தின் நுழையிறது தான் நினைப்பான், சொர்க்கத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வான் என்று சொன்னார்கள். பிறகு நரகத்திற்கு அல்லாஹ் அழைத்து சொல்வான், நரகத்தை பார்த்துட்டு வாங்க, என்ன மறுத்து இந்த உலகத்தில் வாழ்றான் பாத்தீங்களா, அவனுக்கு நரகத்தை எப்படி ஏற்பாடு செஞ்சிருக்குமே பார்த்துட்டு வாங்க, நல்லா அனுப்பி வைப்பான். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் உள்ள போய் பார்த்துட்டுன்னு சொல்லுவாங்க, ரப்பி என் இறைவனே, இஸ்ஸதிக்கலா யஸ்மௌ பிஹா அஹதுன், இந்த நரகம் இருக்குது அல்லவா, இந்த நரகம் இப்படியெல்லாம் இருக்கிறது என்று முழுமையாக ஒருவன் செவியேற்றான் என்று சொன்னால் இந்த நரகத்து நுழையவே மாட்டான், தன்னுடைய வாழ்க்கை இதுக்காக அமைத்துக்கவே மாட்டான். நமக்கு சொல்லப்பட்ட செய்தி என்றும் குறைவுதான். நரகம் இப்படியெல்லாம் இருக்கும், அதில் ஒரு அடியானுக்கு இப்படியெல்லாம் உணவு கொடுக்கப்படும் என்று நம்ம ஏராளமான விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். அது எல்லாம் சொல்லப்பட்டது குறைவுதான், இன்னும் முழுமையாக சொல்லப்படவில்லை. அப்ப எந்த அளவுக்கு நரகம் இருக்கும் என்பதை சிந்திச்சு பார்த்துக் கொள்வோம். இப்ப நம்முடைய வாழ்க்கையில அதிகமான பாவங்கள் செஞ்சிருப்போம். அப்ப பாவத்தின் காரணமாக நான் குற்றவாளி நின்றக்கூடாதேப்பா, நான் என்ன செய்யறது? தன்னுடைய இறைவனிடத்தில் மன்னிப்பு கேளு. அல்லாஹ் நீங்கள் எந்த அளவுக்கு பாவம் செய்தாலும் உங்களை எப்படி அழைக்கிறான் தெரியுமா? யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, வரம்பு மீறி தனக்குத்தானே அநீதியிழைத்து என்னுடைய அடியார்களேன்னு அப்படின்னு அழைக்கிறான் நம்மள அல்லாஹ். என்னுடைய அடியார்களே அப்ப கூட நம்ம நல்லா விட்டு கொடுக்கல. நீ இந்த உலகத்துல ஒரு தப்பு செய்யுங்களே, ஒருத்தரை கோபமா திட்டிக்கிட்டே இருங்க, அல்லது திருடிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சமுதாயம் நமக்கு ஒரு பெயர் சொல்லிட்டு இருக்கு, இவன் திருடன், எப்பவுமே இந்த பெயர் இருக்கும், இவன் கோபக்காரன், இந்த பெயர் எப்பவுமே இருக்கும். ஆனா நீங்கள் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் கூட இறைவன் உங்களை எப்படி அழைக்கிறான்? என்னுடைய அடியார்களை தான் அழைக்கிறான். நயவஞ்சர்களே, அடே பாவம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் நம்மளை அழைக்கல. யாயிபாதி அல்லதீன அஸ்ரஃபு, வரம்பு மீறி பாவம் செய்ய என்னுடைய அடியார்களே அப்படின்னு நம்மளை அந்த இடத்துல கூட விட்டு கொடுத்து பேசாம அல்லாஹ் பேசுறான். அப்படிப்பட்ட இறைவனுக்கு அதிகமா நேசித்து இந்த உலகம் நல்ல மனு செய்யணும். நாளை மறுமையில் ஒரு பொழுதும் ஒரு காலம் ஒரு குற்றவாளியாக நின்றுவிடக் கூடாது, அந்த நரகத்தில் நுழைந்து விடவே கூடாது என்பதை ஒரு மையப்புள்ளியாக உள்ளத்தில் வைத்துக் கொண்டு இனி வரக்கூடிய வாழ்க்கையில் நல்ல முறையில் பயணித்து சுவனத்தை இலக்காக வைத்துக் கொண்டு பயணிக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.